புறநானூற்று வீரன், புறநானூற்று வீரன் அப்படின்றாங்க. கரிகால் சோழ வந்து வெண்ணி போர்ல சேர மன்னனை விரட்டி அடித்தான், யானையிலே அவன் வீற்றிருந்தது புயல் போல அவன் சண்டை போட்டான் என்று வெண்ணி போர்ல நம்ம படிக்கிறோம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடுகிறார், படிக்கிறோம் கரிகால் சோழனோட வீரத்தை. ராஜராஜ சோழன் இப்படி சண்டை போட்டான், முதன் முதலாக யானை படையை கட்டினான் என்று ராஜராஜ சோழனுடைய வீரத்தை நாம் படிக்கிறோம். 3 முறை புலித்தேவன் திருப்பி அடித்தார் என்று புலித்தேவனுடைய வீரத்தை நாம் படிக்கிறோம். 8 ஆண்டுகள் பதுங்கியிருந்து பயிற்சி எடுத்து வேலுநாச்சியார் வெள்ளைக்காரனை திரும்பி அடித்தார் என்று வேலுநாச்சியாருடைய வீரத்தை நாம் படிக்கிறோம். மருதுபாண்டியர்கள் 9 ஆண்டுகள் ஆட்சி செய்து வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்க களத்தில் நின்றார்கள் என்று அவருடைய வீரத்தை நாம் படிக்கிறோம். ஒற்றை மனிதனாக பெரும்படை கட்டிய தீரன் சின்னமலையின் வீரத்தை நாம் புத்தகத்திலே படிக்கிறோம். கரிகால் சோழனையும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த ஒரே தமிழன் நம் தலைவன். வீரம் மட்டும்தான் அவருடைய அடையாளமா? அறம், நேர்மை, ஒழுக்கம், அதுதான் அவருடைய அடையாளம். தலைவன் இல்லை அன்பிற்குரிய மக்களே, தலைவன் இல்லை என்று உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. தலைவன் இல்லாத காலகட்டத்திலும் அந்த தலைவனை பேச இந்த அரங்கத்திலே கூடியிருக்கிற இந்த கூட்டம் தான் உருவாக்கிய கூட்டம். அவர் எல்லாவற்றையும் நெருப்பா மாற்றுவார். அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் நம்மை போலவே, நம்மை போலனா இந்த அரங்கத்துக்கு வெளியே சாலைகள்ல இருசக்கர வாகனங்கள்ல மகிழுந்துகளை போய் கொண்டிருக்கிற, ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் என்ற கனவு இருந்தவர் தான் 2008 வரைக்கும். என்றைக்கு தலைவர் போய் பார்த்தாரோ நெருப்பு அவரை நெருப்பாக மாற்றியது. அந்த நெருப்பு இந்த அரங்கத்திற்கிற ஒவ்வொருவரையும் நெருப்பாக மாற்றி இருக்கிறது. கட்சியிலிருந்து 2 சீட்டை உருவிட்டா சீட்டு கட்டு கீழே வர்றதுக்கு இது சீட்டு கட்டு அல்ல. தமிழ் தேசிய அரசியல் ராணுவம் நாம் எல்லாரும் களத்தில் நின்று போராடி இருக்காங்க. சேகுவேரா தான் இன்னைக்கு உலக புரட்சியினுடைய குறியீடு. ஆனால் சேகுவேராக்கு 3 மனைவிகள் என்று நினைக்கிறேன். 3 மனைவிகள், 5 பிள்ளைகள். ஆனால் தன்னுடைய கட்டிய மனைவியவோ காதலியவோ பிள்ளைகளையோ களத்துக்கு சேகுவேரா அனுப்பல. பிடல் காஸ்ட்ரோ இன்னைக்கு கியூபாவுடைய புரட்சியின் குறியீடு. அவருக்கும் மனைவி பிள்ளைகள் உண்டு, மகன்கள் உண்டு. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை களத்திற்கு அவர் அனுப்பல. வியட்நாமுடைய விடுதலைகளை அனுப்பல. இந்திய விடுதலையிலே சுபாஷ் சந்திரபோஸ் பெரும் வீரன், பெரும் தியாகி. ஆனால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை களத்திற்கு அவர் அனுப்பல. உலக வரலாற்றில் தன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் களத்தில் அனுப்பிய ஒரே தலைவன் நம் தலைவன். அதனால் அவன் தலைவன், அதனால் அவர் தியாகி, அதனால் அவன் வீரன். அதே போல நம்ம பாட்டை புளித்தவன் தலைவன் போலவே தலைவன் போலவே நம் பாட்டன் புலித்தவன் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் மனைவியும் களத்துல. வீரத்தால தலைவனை வீழ்த்த முடியாது, யுக்திகளால் தலைவரை வீழ்த்த முடியாது, போர் தந்திரங்களால் தலைவரை வீழ்த்த முடியாது. எனக்கு முன்பாக பேசிய தம்பி சொன்னது போல உளவு படையில உலகத்தின் தலை சிறந்த உளவுப்படை புலிகளுடைய பொட்டம்மானுடைய உளவுப்படை வீழ்த்த முடியாது. வேற எதனால வீழ்த்தினாங்க? துரோகத்தால் வீழ்த்தினார்கள். 15 ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நேரத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் பேசக்கூடாது என்று வந்தேன், ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை.
ஒன்றா சாப்பிட்ட ஆட்கள், ஒன்றாக படுத்தவர்கள், ஒன்றாக பயணப்பட்டவர்கள். என் அன்பிற்குரிய மக்களே, அண்ணன் தம்பிகள், நான் சொல்லுகிறேன், நான் ஒருவேளை நாளைக்கு இல்லாம கூட போகலாம், ஆனா நான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பல கதை சொல்றான். இடும்பாவனம் கார்த்திக் உருவானா, சீமானந்த வளர்த்துடாம அனீஸ் பாத்திமா உருவானா, சீமானந்த உளுத்து வளர்த்து விடாமலா பாத்திமா பர்கானா உருவானா, சீமானந்த வளர்த்து விடாமலா இன்னைக்கு கார்த்திகை செல்வனும் சுனந்தாவும் இன்னைக்கு வெண்ணிலா தாயுமானவனும் பாக்கியராசனும் உருவானார்கள். அழகுபடுத்துகிற தலைவன், பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சீமான் வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை. சிறையிலிருந்து வெளியே வந்த என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமான், நீ பழைய ஆள் கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போன் பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் கொடுற, அம்மாவை கொடுக்கணுங்கிற, சொகுசா வாழ்றான்றான். அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான். நான் சத்தியமா சொல்றேன். துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சச்சிவாண்டே இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற லட்ச ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிற சீமானோட கட்டவர்கள் மைய கூட உங்களால புரிஞ்ச முடியாதா? நினைச்சிருக்கீங்களா? அவரு இவங்க திமுக போயிருவாங்களா, இவங்க தாதா கேட்டு, நாங்க யாருன்னு தெரியுமாடா? இது தலைவரின் புகழ் வாழ்க கூட்டம் தான். தலைவர் வேறு, எங்க அண்ணவர் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க சீமானுக்காக நிக்கல, சீமானோடு நிக்கிறோம். நாங்க சீமானுக்காகத்தான் நிக்கிறோம், சீமானோடு நிக்கிறோம், சீமானுக்காக நிக்கிறோம், சீமானால் நிக்கிறோம். எங்களுக்கு தலைவர் என்ற வழிகாட்டி அல்ல அவர், தலைவரையே எங்களுக்கு தலைவனாக தந்தவன் எங்களோட என்ன சொந்தவன் சீமான். எனக்கு அவர்தான் தலைவரை பத்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி இருக்கணும், ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னாரு. அப்படி ஒரு கட்சி உருவாகி இருக்கிறது ராணுவ கட்டமைப்போடு. நாம் தமிழர் கட்சி என்றால் 2010 மாநாடு முடிந்தது. மாநாட்டுக்கு மறுநாள் ஜூனியர் விடலிலே எழுதப்பட்டது, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்து மதுபாட்டில் இல்லாத நடந்த ஒரே மாநாடு அது நாம் தமிழர் கட்சி நாளை தயாராகிறது. அப்படி ஒழுக்கமிக்க ராணுவத்தை நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கிறது. இங்க ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமம். எதிரிகள் புரிந்து கொள்ளணும், இந்த துரோகத்தாலேயோ 100 யூடியூப் வீடியோக்களாலேயோ இல்லை 100 பேரை எடுத்து பேட்டி போடுறதாலேயோ நாம் தமிழர் கொண்டிருக்கிற கொள்கையோ லட்சியத்தையோ சித்தாந்தத்தையோ தத்துவத்தையோ எவனாலையும் நொறுக்க முடியாது என்பதை தலைவர் பிறந்த நாளில் நாம் உறுதியேற்போம். தலைவர் செயல்பாட்டில் இருக்கும் பொழுது, தலைவர் பலபலத்தோடு இருக்கும் பொழுது எல்லோரும் போனார்கள், தலைவன் புகழ் பாடினார்கள். தலைவன் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது, இயக்கம் சரிந்து கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் போனார். தலைவன் படைபலத்தோடு இருக்கும் போது போன எல்லாரும் எங்கே நிற்கிறார்கள்? தலைவன் சரிந்து கொண்டிருக்கும் போது போன எங்கள் அண்ணன் சீமான் எங்கே நிற்கிறார் என்பதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் அண்ணிடத்தை சொன்னாராம், தலைவர் ஒரு 5000 பேரை எனக்காக உன்னால் திரட்ட முடியுமா தம்பி என்று. என் அன்பிற்குரிய தலைவரே, நீங்கள் இருந்தாலும் இறந்தாலும் எங்களுக்கு தலைவன் தான். நீங்கள் உங்களுக்கு இப்போது உண்மையிலே தலைவன் என்று ஒருவர் இருந்திருந்தால், தலைவர் பார்த்துக் கொண்டிருந்தால், இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தலைவர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார். எனக்கு முன்னாடி வந்த எல்லோரும் துரோகம் செய்தார்கள். அண்ணன் ஏன் கொண்டாட வேண்டும், ஏன் அண்ணனின் பக்கம் நிற்க வேண்டும் ஒரே ஒரு சான்று, எல்லாத்திலையும் அவர் விட்டுக் கொடுப்பாரு, எல்லாத்தையும் மன்னிப்பாரு. ஒரே ஒரு விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் என் பார்த்ததே கிடையாது. என்ன தெரியுமில்ல? தலைவர் படம். தலைவர் படத்தில் எங்க அண்ணன் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. என்ஐஏ சோதனை வந்தது, திமுகவிடம் சோதனை போனாங்க, அங்கே பிணவரைக்குள்ள பணம் எடுத்தாங்க. விமானம் கார்த்திகத்திலும் அதைத்தான் கேட்டார்கள். நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். ஒரு ஜனநாயக அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். சீமான் வெல் ஆர்கனைஸ்ட் லீடர் அப்படிங்கிற எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, ஏத்துக்கிறோம். இது என்ஐ அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் நாங்க சொல்லியது, ஏத்துக்கிறோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க அண்ணன் சொல்லுங்க, உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க. தலைவரே இல்லை, தலைவர் எங்களுக்கு தேசிய தலைவர் தான். எங்க அண்ணன் சொல்றேன், உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும், இந்த உறுப்பினர் அட்டையில தலைவர் படத்தை மட்டும் எடுக்க சொல்லிருங்க. திருப்பி கூப்பிட்டாங்க. அப்ப சொன்னேன், இந்த மாதிரி அவர் சொன்னதை சொல்லல, நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதை நீங்க போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. அவருடைய தலையை புரிஞ்சுட்டாரு. என் வீட்டுக்கு போல ரெய்டியா அவர் வீட்டுக்கு போலன்னு கேட்டேன். அதுக்கும் அவருக்கு பதில் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி என்பது இந்திய நிலப்பரப்புல ஒழுக்கத்தை கட்டமைக்கிற ஒரு அரசியல் ராணுவம் என்பது என்ஐஏ அதிகாரிகளுக்கும் தெரியும். முன்பாக பேசி சொன்னது போல சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அண்ணன் தலைவர்களுடைய படம் போட்டு மட்டுமல்ல, தமிழர் நிலத்திலே துரோகிகளை சிலைகளை உடைத்து தலைவர் சிலைகளை நிறுவுகிற காலத்தை உருவாக்குவோம். இந்த துரோகத்தை கருவறுத்து தலைவர் பிறந்தநாளிலே 70வது பிறந்தநாளிலே சத்தியம் செய்வோம். 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்ல வைத்து நம் அண்ணன் செந்தமிழன் சீமானை அரியணை ஏற்றுவது மட்டுமே நம் தலைவருக்கு நாம் செய்கிற உண்மையான பிறந்தநாள் வாழ்த்தாக இருக்கும். நன்றி, வணக்கம்.